ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்த 16 தோல்வி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாலாஜி தமிழ் திரையுலகில் மிக முக்கியமான தயாரிப்பாளர், நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். கே.பாலாஜி தயாரித்த தோல்வி படங்களை பற்றி இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது 100 நாள் ஓடாத படங்கள் மட்டுமே இங்கு சொல்லப்படுகின்றது. 1966இல் அண்ணாவின் ஆசை, 1967இல் தங்கை, 1968இல் என் தம்பி, 1969இல் திருடன், 1976இல் உனக்காக நான், 1978இல் நல்லதொரு குடும்பம், 1980இல் சுஜாதா, 1984இல் நிரபராதி, 1985இல் காவல், அடுத்து ஓசை, 1985இல் மங்கம்மா சபதம் கமல் படம், 1986இல் விடுதலை, 1987இல் குடும்பம் ஒரு கோயில், அடுத்து 1987இல் வைராக்கியம், அடுத்து 1989இல் என் ரத்தத்தின் ரத்தமே, 1989இல் திராவிடன், 1989இல் குற்றவாளி. ஆக இந்த 16 படங்களும் கே.பாலாஜி தயாரித்து 100 நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். இவற்றில் தங்கை, என் தம்பி, திருடன், நல்லதொரு குடும்பம், நிரபராதி, விடுதலை ஆகிய படங்கள் 70 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்கள் என்று சொல்லலாம். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.